அன்பர்களுக்கு வணக்கம். திருக்கடையூர் அபிராமி அம்மனை பற்றி அபிராமி பட்டரால் பாடப்பட்டது தான் அபிராமி அந்தாதி. ஒரு பாடலோட கடைசி சொல் அடுத்த பாடலோட முதல் சொல்லாக வருவது தான் அந்தாதி. வீட்டில் இருக்க பெண் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைய அபிராமி அந்தாதியில் இந்த பாட்டு தான் படிக்கணும். கன்னிகைகளுக்கு நல்ல வரன் அமைய அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசெய ஆனன சுந்தரவல்லி துணை இரதி பதிசயமானது அபசயம் ஆக முன் பார்த்தவர் தம் மதிசயமாக அன்றோ வாமபாக தைவித்விதையே. இந்த பாடலை திரும்ப திரும்ப படித்து வர கல்யாண வயசில் இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு சீக்கிரம் நல்ல வரன் அமையும் அபிராமி அருளால். நம்பிக்கையோடு செயல்படுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.